om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது போல எதுவுமே அமையல. கொஞ்சம் கூட நீ நினைச்சது நடக்கவும் இல்லைன்னு என் மேல நீ வருத்தத்தோடு இருப்பதை பார்த்தும் உனக்கு ஆறுதல் சொல்லவும் அரவணைக்கவும் அன்பு காட்டவும் வாய்ப்பை கொடுக்கவும் வசதியை தரவும் உன் அப்பன் murugan ஓடி ஓடி வர்றேன். ஆனா நீ அது எதையுமே கண்டுக்காம கவலைப்படுறதுலையும் வருத்தப்படுறதுலையும் வாழ்நாளை வீணாக்கிக்கிட்டே இருந்தீன்னா எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். வாழ்க்கையில இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையை எதிர்கொள்ளத்தான் செய்றீங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. பல பேருக்கு துளியும் மனப்பொருத்தமே இல்லாத மன வாழ்க்கையோடும் வேலை கிடைச்சும் வருமானம் இல்லாதவங்களாகவும் வருமானத்துக்கேற்ற உழைப்பை செஞ்சாலும் கூட உழைப்பு அதிகமாக இருக்கு கூலி குறைவா இருக்குன்னு வேதனைப்படக்கூடியவர்களாகவும் குழந்தை திருமணம் குழந்தை இல்லையேன்னு கவலைப்படுறவங்களாகவும் திருமணமாகலையேன்னு வருத்தப்படுறவங்களாகவும் காசு இல்லையேன்னு கஷ்டப்படுறவங்களாகவும் கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்களாகவும் எல்லாருக்கும் எல்லா விதத்துலையும் ஏதாவது ஒரு வகையில கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா நான் என்ன சொல்லியிருக்கேன்? எவ்வளவு வருத்தமும் வேதனையும் பிரச்சனையும் இருந்தாலும் murugan னு என் நாமத்தை சொல்லி கூப்பிட்டினா உனக்காக ஓடி வருவேன்னு சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அப்படி நீ கூப்பிட்டதை பார்த்துட்டு தான் நான் உன் வீடு தேடி வந்தேன். ஆனா நீ எதையும் கண்டுக்காம பொழுதுபோக்குகளையும் தேவையற்ற வருத்தங்களையும் அடுத்தவனை பத்தி குறை சொல்றதையும் விமர்சனங்களிலும் கவனமோட இருந்தினா எனக்கு கோபம் வரும் அல்லவா? உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்குது. அதை சரி செய்ய நான் வந்ததை நீ எப்போது கவனிக்கப் போகிறாய்? முதல்ல உன்னிடம் இருக்கும் கஷ்டங்களை நினைச்சு கலங்குவதை நிறுத்து. அப்புறம் கஷ்டம் இருக்கு கஷ்டம் இருக்குன்னு புலம்பிக்கிட்டே அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யாம வாழ்நாளை வீணாக்குவதையும் நேரத்தை பொறுப்பற்று செயல்படுத்துவதையும் நிறுத்திக்கோ. உன் மனசுல வீரம் இருக்கட்டும், உன் சிந்தனையில புத்திசாலித்தனம் இருக்கட்டும். தைரியத்தோடு துணிவோடு நல்ல செயல்களை நீ செய்ய ஆரம்பிச்சிட்டாலே இந்த உலகத்தில் உன்னால ஜெயிச்சிட முடியும் என் செல்வமே. நீ போற இடத்துல உனக்கு மரியாதை கொடுக்கலைன்னா அது அவங்க தப்பு மட்டுமல்ல, மரியாதை இல்லாத இடத்துக்கு நீ போனதும் தப்பு தான். எப்படியுமே உன் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களிலும் எல்லா பிரச்சனைகளிலும் உன் தப்பு கண்டிப்பா இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய தப்புகளையாவது குறைக்கவும் மறந்து கடந்து வரவும் தயாராகு. பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை அதிகரி. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கிட்டு எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வச்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ வருத்தப்படும்படி நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி நீ ஆசைப்பட்ட அழகான வாழ்க்கைய கண்டிப்பாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
பணத்தையே பெருசா நினைச்சு வாழ்க்கையை வீணடிச்சிடாத. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு வந்த வழியே போய்விடும். பணத்தை பெருசா நம்பி உன் மேல பாசமாக இருக்கும் மனிதர்களை சண்டை போட்டு பிரிஞ்சிடாம மனுஷங்களையும் சம்பாதிச்சு வச்சுக்கோ, பணத்தையும் சம்பாதிச்சு வச்சுக்கோ. பணத்தை எப்போ எப்படி வேணும்னாலும் சம்பாதிக்க முடியும். ஆனா அன்புள்ள பாசமுள்ள நல்ல மனிதர்களை சம்பாதிப்பதுதான் இந்த உலகத்தில் மிகவும் கஷ்டமான காரியம்ன்றதை புரிஞ்சுக்கோ. பல இடங்கள்ல நீ வெளிப்படையா மனசுல பட்டதையெல்லாம் பேசினனாலதான் எல்லாரும் உன்னை எதிரியாகவும் உன்னை ஒரு நல்ல பெருசா திறமையுள்ளவனாகவும் நினைக்கவே மாட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசுல பட்டதையெல்லாம் வெளிப்படையா பேசாம மறைச்சும் மறைக்காமலும் தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியும் நடந்து கொள்ள பழகு. நடிப்பவர்களையெல்லாம் நல்லவர்கள்னு சொல்ற இந்த உலகம் உண்மையாவே இருக்கக்கூடிய உன்னை பொய்யானவனா போலியானவனா நினைச்சு பேசுறாங்கன்னா அதை நினைச்சு நீ ஏன் கவலைப்படணும்? நீ யாருன்னு உனக்கு தெரியும் தானே. மற்றவங்க என்ன சொன்னாலும் கவலைப்படாத. நீ ஆசைப்படுற அனைத்தையும் உன் கைகளை ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை நிலை நிச்சயமாக உயரும். நீ யாருங்கிறத உன்னை சுத்தி உள்ளவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. கூடிய சீக்கிரம் அதற்கான வேலைகளை உன் அப்பன் murugan செய்கிறேன். உனக்கு துணையா நான் உன் கூட தான் இருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொல்றதுக்காக தான் இப்போது கூட உன் வீட்டில் வந்து உக்காந்துருக்கேன். அடுத்தவங்களை பத்தி அதிகமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே உன் வாழ்வின் நிம்மதியை அது கெடுத்து விடும் என் செல்வமே. அதே போல உன்னை பத்தியும் உன் வாழ்க்கையை பத்தியும் உன் பிரச்சனைகளை பத்தியும் கூட நீ அடுத்தவங்க கிட்ட சொன்னீன்னா அது உன்னை நிம்மதி இழக்க செய்துவிடும். எதுவா இருந்தாலும் அதை நீயே சரி செய்யவும் சமாளிக்கவும் தயாராகு. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் இருந்தாலும் உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டது நான் ஒரு ஆள் மட்டும்தான். அதனாலதான் உன் வாழ்க்கை முழுவதும் உன் கூடவே துணையாக இருப்பதற்காக நான் உன்னை தேடி வந்து நீ ஆசைப்பட்ட காரியங்களையும் வெற்றிகரமாக முடிக்க போறேன். இந்த முறையும் நான் சொல்றத சரியா கேட்காம பாதியிலேயே கடந்து போயிட்டீனா அப்புறம் உனக்கு நல்லது நடக்காத இருந்ததுன்னா அது என்னிடம் வந்து கேட்காதே என் செல்வமே. ஏன்னா உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் பொறுப்பை நான் ஏத்துக்கிட்டு தான் உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றத பாதி கேட்குற கேட்க மாட்டேங்கிற, கேட்டாலும் பல விஷயங்களை பாதியிலேயே மறந்து போயிட்டு அப்புறம் நீ செய்யற விஷயங்களையே செஞ்சுக்கிட்டு இருக்க. சில விஷயங்களை தொடர்ந்து முயற்சி செய்வதும் செய்வதும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு விடாமுயற்சியோட செஞ்சிட்டினா அப்புறம் அது சுலபமா பழக்க வழக்கமா உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புத விஷயமா ஆகிடும் என் செல்வமே.
இந்த முருகப்பெருமான் என் அன்பை மதித்து என்னை வணங்கி வாழ்றன்ற அந்த எண்ணத்தோடு தான் உனக்கு நல்லது செய்வதற்காக ஓடி வந்திருக்கேன். ஆனா நான் உன் மேல கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் ஒரு அப்பாவாக இருந்து உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன்ற நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேளு. இன்னைக்கு ஒரே நாள்ல உன் வாழ்க்கை நிச்சயமா மாறாது. ஆனா கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமா நான் உன் கூடவே இருந்து நீயே எதிர்பாராத விதத்தில் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். என்னை நம்பி முயற்சி செய்யக்கூடிய உனக்கு எல்லாமே நல்லபடியாக முடியும்படி நான் செய்கிறேன். பல சோதனைகளை சந்திச்ச உன் வாழ்க்கையில இனி நீ சாதனைகளையும் வெற்றிகளையும் செய்யும்படி உனக்கு துணையாக இருக்க போறேன். எப்போதும் உன் வாழ்க்கை நோய் நொடி இல்லாம இன்பமா சந்தோஷமா இருக்கும்படி நான் செய்றேன். நீ எப்போதும் மனசுல கவலைகளை வச்சுக்காத. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு அதன் மூலமா மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் பெற்று வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்க்கையில தீர்க்க முடியாத துன்பம், தீர முடியாத பிரச்சனைகள்னு எதுவுமே இல்லை. அனைத்தையும் உனக்கு தீர்த்து வைக்கவும் உனக்கு நல்லது செய்யறதுக்காகவுமே உன் அப்பன் murugan உன் வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துருக்கேன். என்ன நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கு நீ உணர்ந்து விட்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு குறையில்லாத நிறைவான வாழ்க்கையாக மாறி போயிடும். இத்தனை நாள் வலியோடும் வேதனையோடும் வெறுப்போடும் சலிப்போடும் வாழ்ந்த உனக்கு துன்பமே இல்லாத இன்பமயமான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். எனக்காக என் அருளுக்காக காத்திருந்த உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி உன் சங்கடங்களை போக்கி உன் வேதனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன் என் செல்வமே. இனி எல்லா சோதனைகளும் முடிவடைந்து உனக்கான சாதனைக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறப் போகுது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் கைகூடி வரப்போகுது. கற்கண்டு போன்ற இனிப்பான நல்ல நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ மகிழ்ச்சி அடையும்படியும் மன நிறைவு கொள்ளும்படியும் உன் ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். நீ என்னை பார்க்கிற இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்கள் நடக்க தொடங்கும். இந்த முருகனின் வாக்கு கண்டிப்பா உன் வாழ்க்கையில பலிக்க தான் போகுது. நீ யார் யாரையோ நேசிச்சு யார் யார் மீதோ அன்பு செலுத்தி எல்லாருக்கும் உதவி செஞ்சு நல்லது செஞ்சாலும் கூட மறுபடியும் மறுபடியும் அவங்களே உன்னை ஏமாத்தியும் துரோகம் செஞ்சு கெடுதல் செய்பவர்களாகவும் எதிரியாகவும் துரோகியாகவும் மாறி போகத்தான் செய்வார்கள். இது எல்லாமே தலைவிதிக்கு அப்பாற்பட்ட கர்ம வினை. உன் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்ட உன் அப்பன் murugan உன்னுடைய பக்திக்கும் நேர்மைக்கும் பரிசாக தான் இப்போது உனக்கு நல்லது செய்ய ஓடி வந்திருக்கேன். உன் விதியையும் கர்ம வினையையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். ஓம் சரவண பவனு என்னுடைய நாமத்தை மட்டும் சொன்னாலே போதுமேன் செல்வமே.
இத்தனை காலமா எப்படியோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்ட. இனிமே நீ எந்த கஷ்டமும் படக்கூடாது, உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் உன் ஆசைகளை நிறைவேற்றி உனக்கு பொன்னான வாழ்க்கையை கொடுக்க வந்திருக்கேன். நீ மட்டும் பொறுமையா இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையை உன்னால ஜெயிக்க முடியும். நீ யாருக்கும் அடிமையாகவோ அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியமும் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். என் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு சிரிக்காமலே இருந்து விடாதே. கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்படுறேன்னு சிரிக்காமலே இருந்தா உன் வாழ்க்கை சந்தோஷமே இல்லாததாக போய்விடும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அதை கடந்து வர தயாரான தைரியமான துணிவான பிள்ளையாக நீ இருந்தா மட்டும்தான் உனக்கு தோல்வி வராது என் செல்வமே. எப்போதும் உனக்குன்னு நீ எதையும் சேர்த்து வைக்காம, உனக்காக எதையும் எடுத்து வைக்காம, உனக்காக எதையும் வாங்கி வைக்காம, உன் குடும்பம், குழந்தை, உறவுகள், பிள்ளைன்னு இதையே பெருசா நினைக்காத. மனம் தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ தயாராகு. இந்த உலகத்துல யாருமே வாழ்க்கையில தோக்காம ஜெயிச்சாங்கன்னு கிடையாது. எல்லாரும் தோல்வியை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வெற்றி பெற்றவர்களாக இருக்காங்க. நீயும் மனசு வச்சீனா கண்டிப்பா உன் வாழ்வில் வெற்றியை பெற முடியும். தொட முடியாத உயரத்துல உன்னுடைய கனவுகள் இருந்தாலும் கூட தொட்டுட முடியும், கனவை நனவாக்கிற முடியும்னு நம்பிக்கையோடு நீ போராடினா கண்டிப்பா நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் வெற்றிகளையும் இந்த அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். என்னுடைய பக்தர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னால செய்ய முடியாத காரியம்னு எதுவுமே இல்லை. என்னை நம்பி முயற்சி செய்யக்கூடிய உனக்கு எல்லாத்தையும் நான் முடிச்சு காட்டுறேன். நீ சோதனைகளை சந்தித்ததின் பலனாக இப்போது சாதனை செய்ய போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நிச்சயம் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். இனிமே உன்னிடமிருந்து யாரும் எதையும் எடுத்துக்கொள்ள முடியாது. உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். உன்னால நடந்ததை மாற்ற முடியாது, ஆனா நடக்க போறதை மாற்றுவதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். எப்போதும் இந்த மனசுல நம்பிக்கையோடு தளராத தைரியத்தோடு இரு. ஒரு விதையை மண்ணுக்குள்ள புதைச்ச உடனே அன்னைக்கே அதுல இருந்து பழத்தை பறிச்சு சாப்பிட முடியாதல்லவா? அதுக்கு நல்லா பொறுமையா பத்திரமா பாதுகாத்து கடின உழைப்போடு தேவையான நேரத்துல தண்ணீர் ஊற்றி பராமரிச்சு களைகளை பிடுங்கி பாதுகாத்தா மட்டும்தான் அதிலிருந்து உனக்கு தேவையான கனிகளை பெற முடியும். அதே போலதான் வாழ்க்கையில கடின உழைப்பையும் பொறுமையும் செத்தி நல்லபடியாக உனக்கான முயற்சிகளை செய்யும் போதுதான் உன் வாழ்க்கை உனக்கான வெற்றிகளை தரும். எதிர்பார்ப்புகள் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையில எதிர்பாராமல் நடந்த அற்புதமாகத்தான் நீ என்னை நம்பி வணங்கி வருகிறாய். என்னை நம்புவதும் வணங்குவதும் அதற்குரிய பலனை கண்டிப்பாக உனக்கு கொடுத்தே தீரும். எப்போதும் பிரச்சனைகளை மட்டுமே பெருசா நினைக்காம அதை தீர்ப்பதற்கான வழிகளை பெருசா யோசி.
உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியதும் உன் வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு தர வேண்டியதும் இந்த அப்பன் முருகனின் பொறுப்பு. எதிரியை ஜெயிக்கணும்னு நீ நினைச்சிட்டீன்னா அவங்க முன்னால கண் கலங்காம எப்போதும் புன்னகையோடு அவன் முன்னால அலைஞ்சுக்கிட்டு இருந்தாலே எதிரி தோத்து போய்விடுவான் என் செல்வமே. எதிரியை அழிக்கணும் ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சினா நீ பழி வாங்கவோ கெடுதல் செய்யவோ வேண்டாம். உன் எதிரி கண் முன்னால உன்னை பிடிக்காதவன் பார்வையில படும் விதமாக நீ சிரிச்சுக்கிட்டு இங்கு அங்கும் சந்தோஷமாக உலவினாலே உன் வாழ்வில் நீ வெற்றியை பெறுவதும் உறுதி, உன் எதிரி அழிந்து போவதும் உறுதி. எவ்வளவு தொல்லைகளை கொடுத்தாலும் நீ எப்படி சந்தோஷமா இருக்கன்ற அந்த நினைப்பே உன் எதிரியை உயிரோடு கொன்றுவிடும். நீ எப்போதும் உன்னை நேசிப்பவர்களுக்கும் உன்னை வெறுப்பவர்களுக்கும் கூட அன்போடு நடந்து கொண்டால் கண்டிப்பா அது உன் வாழ்க்கையை மாத்திடும். எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்கன்றதுக்காக நீ எல்லாரையும் சந்தேகப்பட்டு எல்லாரையும் எதிரியாக நினைக்காதே. யாரையும் நம்பாம, யாரிடமும் பெருசா நம்பிக்கையை வைக்காம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாரிடமும் அன்பு செலுத்த பழகு. உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணையாக, உனக்கு அப்பாவாக, உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். இந்த உலகத்துக்கு நீ யாருன்றதை நிரூபிக்கிறதற்கு எதுவும் வாய்கள்ல பேச வேண்டாம். வாயால பேசாம, வார்த்தையால பேசாம, செயலால செஞ்சு காமி. நீ இந்த உலகத்துல ஜெயிச்சு வெற்றி பெற்று வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் யார் மூலமாகவும் உனக்கு எந்த பிரச்சனையும் கஷ்டமும் வராம உன் அப்பன் murugan அருள் செய்வேன். உன்னுடைய பயிற்சிகள் கடினமாக இருக்கும்போது உனக்கான வெற்றி எளிமையாகவே இருக்கும். நீ ஜெயிக்கிறத இந்த உலகத்துல யாராலும் தடுக்கவே முடியாது.